THAMIZHA THAMIZHA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார், நேத்தி வந்து நாடாளுமன்றத்தில் எல்லாருமே வந்து பதவி ஏற்றுட்டாங்க, அதை நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. இல்லை முக்கியமாக பேசப்படுது, இப்போ பயங்கரமாக பார்க்கப்படுது. ஏன் சார் எல்லாரும் உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு கடைசியில் சொல்லிட்டு போனாங்க? இது எதுக்கு? இது ஏதாவது தேவையில்லாமல் வந்து ஒரு திருப்பியும் வந்து ஏதாவது ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்கா? இது தேவையில்லாமல் ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணணுமா? இது தேவையில்லாத ஒரு வார்த்தை தான். நாங்கள் உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஸ்டாலின் ஐயா வாழ்கன்னு சொல்கிறதுக்கும் என்ன ரீசன் இருக்கு?
இல்லைம்மா, உங்களுக்கு திமுக அரசியல் உங்களுக்கு தெரியல, பாவம். உங்களைப் போல் 6 கோடி பேருக்கும் தெரியல, ஓட்டு போட்டவர்களுக்கும் தெரியல. இப்போது திமுகவினுடைய செயல் தலைவரே உதயநிதி ஸ்டாலின் தான். அப்பாவுக்கு பிறகு அந்த நாற்காலி யாருக்கு?
அவருக்கு தான் சார்.
அவருக்கு தான். அப்போது அவரை காக்கா பிடிச்சா தான், அவருக்கு சலாம் போட்டால் தான், உதயநிதி வாழ்கன்னு சொன்னால் தான் அந்த கட்சியில் நீடிக்க முடியும்.
அவருக்கா
நீங்கள் சட்டசபை நடக்குதுமா, 3 நாளாக நடக்குதுமா. 3 நாளாக முதலமைச்சர் கிளம்பி போனால் பின்னாடியே போயிடுறாரு. யார்? உதயநிதி. முதலமைச்சரும் சட்டசபையில் இல்லை, இல்லை துணை முதலமைச்சர் தான், அறிவிக்கப்படாத துணை முதலமைச்சர் தான், அவரும் சட்டசபையில் இல்லை.
துணை முதலமைச்சர்னே சொல்லிடுங்களேன்
அப்போது பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் இருந்தால் தானே மாணவர்கள் படிப்பான். அப்போது முதலமைச்சரும் இல்லை, டெல்லியில் udhayanidhi valga, எல்லா நாடாளுமன்ற திமுக உறுப்பினர்களும் உதயநிதியுடைய விசுவாசின்னு எங்கே காமிக்கிறாங்க? டெல்லியில் காமிக்கிறாங்க. அப்போது இவ்வளவு விசுவாசமாக உதயநிதியை எதிர்கால முதலமைச்சர், எதிர்கால கட்சி தலைவராக அவரை அங்கீகரிக்கிறாங்க. ஆனால் அவர் சட்டசபைக்கு எந்த பரபரப்புக்கும் அவர் தொடர்ச்சியாக 3 நாளாக சட்டசபை பக்கமே வரதில்லையா, வந்துட்டு கையெழுத்து போட்டு அப்பா கிளம்புனாலும் மகனும் கிளம்பிடுறாரு. என்ன வேலை இருக்கு? மக்கள் பணியை விட உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்குறேன். சட்டசபை வருஷத்துக்கு 365 நாளுமா சட்டசபை கூடுது. மக்கள் எவ்வளவு பிரச்சனைகளை தினம் தினம் சந்திக்கிறான்.
சார். கள்ளக்குறிச்சி பிரச்சனையே இன்னும் ஓயலையே சார்.
கள்ளக்குறிச்சி பிரச்சனைக்கு கள்ளச்சாராய விற்பவர்களை இதுவரைக்கும் முழுமையாக கள்ளச்சாராயத்தை ஒழிச்சாச்சா? கல்வராய மலையில் ஊரலே இல்லாமல் ஒழிச்சாச்சா? ஏடிஜிபி அருண்கிட்ட இந்த தனி பொறுப்பு வந்த பிறகு நீங்கள் ஒரு வேட்டை நடக்குது, வேட்டை நடந்தால் நீங்கள் கள்ளச்சாராயமே இனிமேல் இல்லைன்னு சட்டசபையில் சொல்லியிருக்கணுமா இல்லையா?
மக்கள் அதான் எதிர்பார்க்குறாங்க. இனிமே கள்ளச்சாராய சாவே இருக்கக்கூடாது. இந்த சாவு தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகம் பூராம தமிழர்களை கள்ளச்சாராயம் குடிக்கிறவன் நினைக்கிறான். நல்ல சாராயம் இல்லை, 30 ரூபாய்க்கு பாக்கெட்டு மெத்தனால கலந்து குடிக்கிற பயலுங்கிறான். அப்போது கமலஹாசன் சொல்கிறாரு, ஏப்பா நீங்கள்லாம் குவார்டர் போய் கடையில் போய் குடிக்கப்பா. இவர் அறிவாளி கமல், குடிக்கவே வேண்டாம், டாஸ்மார்க்க மூடுங்கய்யா, பல பெண்கள் தாலி அருந்து போச்சு, பல குடும்பம் கெட்டு போனது எதனால?
ஏன் அதே கனிமொழி அவங்க சொன்னாங்களே சார், இன்னும் விதவைகள் இருக்கிற ஊரு ஜாஸ்தியா இருக்கிறது வந்து 38.5% கணக்கு இதோட சொன்னாங்க. இப்ப கூட வந்து ரீசெண்டா ஒரு சர்வே எடுத்ததுல உண்மையாவே இங்க தான் சார் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறவங்க ஜாஸ்தி பேர் இருக்காங்க, விதவை பெண்கள் இங்க தான் சார் ஜாஸ்தி இருக்காங்க.
பாமக ராமதாஸ் கூட எல்லாம் வெள்ளைச்சேலை பெண்களாக ஒரு ஊரில் விட்டார், ஒரு மவுண்ட் ரோட்டில். அப்போது இவ்வளவு பிரச்சனை இருக்கிற பொழுது சட்டசபையில் மதுவிலக்கு இனிமேல் இல்லையா, சாராய கடையில் மூட போகிறோம், மதுவிலக்கே இல்லை. இந்த சமூகத்தை பீகாரில் நிதிஷ்குமார் பல்டிகுமார் காப்பாற்றிட்டார். குஜராத்தில் 75 வருஷமாக சாராய கடை, கள்ளுக்கடை, மதுக்கடை, ஒயினு, ஜின்னு, ரம்மு எதுவுமே இல்லை. இது போன்ற இந்த தமிழர்களை காப்பாற்றுவதற்கு யாராவது ரட்சகர்கள் வருவார்களான்னு இந்த மக்கள் பூரா பார்த்துட்டு இருக்கான். டெல்லியில் உதயநிதி மீது ஆணையாக உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. உதயநிதி என்ன தந்தை பெரியாரா, இல்லை கர்ம வீரர் காமராஜா, இல்லை வறுமையிலேயே தன் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய சொத்தாக்கிய கக்கனா, யாருன்னு கேட்குற? அப்போ தரந்தாழ்ந்த அரசியல் எவ்வளவு கேவலமாக போகுதுன்னு பாருங்க தமிழருடைய அரசியல். தமிழர்களை பொறுத்தவரை தமிழர்கள் இந்தியாவுக்கும் வழிகாட்டுறான், உலகத்துக்கும் வழிகாட்டுறான். கூகுள் பிச்சை, சுந்தர் பிச்சை, சுந்தர் பிச்சை இல்லைன்னா கூகுளே நடக்காது. ஒரு தமிழன் இப்படி பல பேர் எலான் மாஸ்க்கு பக்கத்தில் வேலை பார்க்குற அத்தனை பேரும் தமிழர்கள். உலகத்தில் அமெரிக்காவில் பென்டகனில் வேலை பார்க்குறவர்கள் தமிழர்கள், இஸ்ரோவில் வேலை பார்க்குற தமிழன், உலகத்தில் நைட் விஷன் கண்டுபிடிச்சவன் தமிழன். இப்படி தமிழனுடைய புகழை பேசிட்டே போகலாம். ஆனால் டெல்லி நாடாளுமன்றத்தில் உதயநிதி மீது ஆணையாக, அசிங்கமா இல்லையா தமிழர்கள் மீது? இங்கே இவர் பிடிச்சி பிடிச்சி உட்கார வைக்க வேண்டியது பிள்ளையார் மாதிரி. எங்கே சட்டசபையில் விசுக்கு விசுக்குன்னு காணாம போயிடுறாரு. என்னையா இந்த ஜனநாயகம்? இது தேமுதிக விஜய் பிரபாகரன் அவங்க அம்மா பேட்டி கொடுக்குது, என் பிள்ளைய திமுக திட்டம் போட்டு தோக்கடிச்சிட்டீங்க, என் பிள்ளைய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் தலை வணங்கியிருப்பேன்னு அந்த அம்மா சொல்லுது. அவர் உட்கார்ந்து எப்படியே முடிச்சுட்டு இருக்காரு. எங்கே நம்ம சட்ட parliment எங்கே இருக்குன்னே தெரியலையே. அப்போது அந்த தம்பி. அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி மிக மிக பொழுதுபோகாத ஒரு மன்றம். ஜெகத் ரட்சகன் என்னத்தை பேசிடுவார்? ஒரு 50,000 கோடி ரூபா வச்சிருக்கிற முன்னாள் மின்சார வாரிய கணக்காளர் என்ன பேசிடுவார்?
கனிமொழி இங்கேயே எதுவுமே பேசலையே. கனிமொழி கள்ளக்குறிச்சிக்கு அவங்க எதுவுமே வாயே திறக்கலையே. அப்ப அங்க போய் என்ன சார் பேசுவாங்க?
அப்போ கள்ளச்சாராயத்துக்கும் கனிமொழிக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவங்க கட்சி உதயசூரியன் தான் எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. திமுக உதயசூரியன் எங்க கல்வராய மலையில் சாராயம் காய்ச்சறாரா? மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களிடம் அரசியல் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கிறது. அரசியலே போய் சேரல. அதனால் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி என்பது ஒரு அலங்கார பதவி. அருண நேருடைய மகன், அதே போல துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த், இவர்களெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
ம்.
அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நீங்கள் நாடாளுமன்றத்தில் மேசை தட்டி தட்டி பேசி தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு உரிமைகளை வாங்கி கொடுப்பாங்கன்னு மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் இவர்கள் தங்களுடைய பல ஆயிரம் கோடி கள்ளப்பணத்துக்கு பாதுகாப்பு தான் நாடாளுமன்ற உறுப்பினர். இங்கே உதயநிதியை பிடிச்சி பிடிச்சி அந்த அமைச்சர் நாற்காலியில் உட்கார வைத்தாலும் விளையாட்டுத்துறை மானியம் நடந்தாலும் அமைச்சர் இருப்பாரான்னு தெரியலங்கிறாங்க. விளையாட்டு ஏன்னா ஒரு நாளைக்கு 3 மானிய கோரிக்கை முடியும். நான் பல சட்டசபை நிகழ்ச்சியில் கலந்துருக்கேன். ஆனால் எல்லா மானிய கோரிக்கையிலையும் நீங்கள் அத்தனை அமைச்சர்கள் இருந்து குறிப்பெடுக்கணும். ஏன்னா எல்லா மானிய கோரிக்கைகளும் அமைச்சர்களால் அந்த தொகுதியில் மக்களுக்கு போய் சேருதா, மக்கள் கடைசி வரைக்கும் போய் சேருதா, கடைமடை வரை தண்ணி போகுதா, இப்படி பார்க்கணும். ஆனால் சட்டசபையிலே இல்லாத உதயநிதி எதை தெரிந்து கொள்வார்? அப்போ ஆர்வமே இல்லாத இளைஞர்களால் பணக்கார வீட்டு பிள்ளைகள், கோடீஸ்வர வீட்டு பிள்ளைகள், பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், நான் சொல்றது கோல்டன் ஸ்பூன், இவர்களெல்லாம் அரசியல் அமுக்கி அமுக்கி அழுத்தி அழுத்தி உட்கார வச்சு இந்த தமிழனுடைய தலைவிதியை காப்பாத்துங்கடா காப்பாத்துங்கடா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. ஆனால் இந்த அமைச்சர் வீட்டு பிள்ளைகள், கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைகள், கோடீஸ்வரர்கள் இவர்களெல்லாம் இந்த ஜனநாயகத்தை காப்பார்கள் என்று அடித்தட்டு கள்ளக்குறிச்சி கருணாபுரத்து மக்களெல்லாம் காத்துட்டு கிடக்கான். இது சாத்தியமா? ஜனநாயகம் இவர்கள்ட்ட அப்போ பணக்கார வீட்டு மாடியில் பணக்கார வீட்டு பீரோக்குள்ளே போய் ஜனநாயகம் அடைபட்டு கிடக்க இது இந்த மக்களை காப்பாற்றுமா?
டிஆர் பாலு காப்பாற்றுவாரா? கப்பல் கம்பெனி அதிபர், மது ஆலை அதிபர் காப்பாற்றுவாரா இந்த மக்களுடைய ஜனநாயகத்தை?
கள்ளக்குறிச்சி விஷயத்திலேயே அவர் காப்பாத்தலையே சார்.
காப்பாற்றலையே. கள்ளக்குறிச்சி மக்கள் வழி மீதி விழி வச்சு காத்து கிடக்கிறான், நமக்கு ஏதாவது நிவாரணம் வருமானு.
சார் 10 லட்சம் கொடுத்துட்டோமே சார். 10 லட்சம் தான் கொடுத்தாச்சு சார்.
10 லட்சம் கொடுத்தா செத்து போனவன் அது அத்தனை பேர் குடும்பமும் மீண்டும் அந்த தாயும் தந்தையும் உயிரிழந்து வந்து மீட்பார் ஆலயத்தில் நீங்கள் ஜீசஸ் சொல்கிறத போல எல்லாத்தையும் காப்பாற்றிடுவாங்களா?
சார் எனக்கு ஒரு
ஏமா எதிர்காலத்தில் மரணமே நடக்காது நீங்கள் சொல்லுவீங்களா? கேரண்டி கொடுப்பீங்களா?
அதுதான்
எதிர்காலத்தில் சாராய சாவே இல்லைங்க, நடக்கவே நடக்காது. கள்ளச்சாராயத்தை யாரும் சாக மாட்டான். 10 லட்சத்தோட இங்கே உங்கள் வாக்குறுதி தான் வேணும், கொடுப்பீங்களா? ஏன் கொடுக்க முடியாது? அரசாங்கம் கூட்டிருக்குல்ல, அதிகாரி கூட்டிருக்காருல்ல, போலீஸும் கூட்டிருக்குல்ல, அதுதாங்க வேணும். 10 லட்சம் வேண்டாங்க. அடுத்து பக்கத்து வீட்டுக்காரன் சாகக்கூடாதுங்க, ஏற்ற வீட்டுக்காரன் சாகக்கூடாதுங்க. புதைக்கிறதுக்கு ஆள் இல்லை, அழுகிறதுக்கு ஆள் இல்லை.
சார் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். 10 லட்சம் ரூபாய் இவங்க அறிவிச்சிட்டாங்கல்ல, அந்த 10 லட்சம் அந்த மக்களுக்கு போய் சேர்ந்ததா அப்படின்றத யார் சார் செக் பண்ணுவா? அந்த பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்கு கிடைச்சதா அப்படின்றத யார் சார் செக் பண்ணுவா?
மாவட்ட ஆட்சியாளர் தான் அதை உறுதி செய்யணும்.
உறுதி செய்யணும்.
ஆனால் மாவட்ட ஆட்சியாளர் நீங்கள் அதுக்கு பிறகு அவருக்கு இன்னொரு தலையாய வேலை இருக்குது. கள்ளச்சாராயம் அவர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல கூட காய்ச்சாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? அவரு தான் மாவட்ட ஆட்சியாளர்.
ம்.
அந்த காலத்தில் அரசர் இருப்பான்ல, அரசுக்கிட்ட போய் மக்கள்லாம் மணி அடிப்பாங்க, ஆராய்ச்சி மணி என்னன்னு கேட்பான்.
ஆமாம் சார். ம்.
கள்ளச்சாராயம் காய்ச்சி ஊரில் பல பேர் செத்து போயிட்டான், பல பேர் காய்ச்சிட்டு இருக்கான், அதை ஒழிங்க ராசா அப்படின்னா ராசா உடனே படையை அனுப்புவார்.
யார் சார்?
இப்போ ஆ ராசா, இல்லைன்னா நம்ம அமைச்சர் ராசா, டிஆர் பாலு மகன், இப்படி ராசாக்களை நோக்கி இந்த மக்கள் காத்து கிடக்கிறான்.
ஆராசாவா?
கள்ளச்சாராய சாவு இதுதான் கடைசி. இப்படி யாருமே சொல்ல முடியலையே. குழந்தை குட்டி இருக்கிறவன், தாயை பிரிஞ்சவன், தந்தையை பிரிஞ்சவன், வயசான அம்மாவை பிரிஞ்சவன் எல்லாம் கள்ளச்சாராய சாவுக்கு கடைசி உறுதிமொழி, கடைசி விவசாயி மாதிரி கடைசி கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சி தான். கல்வராயன் மலை நீங்கள் கள்ளச்சாராய காய்ச்சலே இருக்காதுன்னு உதயநிதினாலும் சொல்ல முடியல. உதயநிதி வாழ்கன்னு டெல்லியில் சொல்லுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்களாலும், நாடாளுமன்ற உறுப்பினர்களே உத்தரவாதம் கொடுக்க முடியலன்னா வீடாளுமன்ற உறுப்பினராக கொடுப்பான்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
ஆக தமிழருடைய நிலை நீங்கள் நடு மேலேயும் சேராமல் கீழேயும் சேராமல் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த தமிழர்கள் யார் காப்பாற்றுவான், தமிழர்களை யாராவது இரட்சகன் வருவானா அப்படின்னு இந்த தமிழர்கள் எங்கே எதிர்பார்த்துட்டு இருக்கிறான்? வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருக்கான், ரட்சகர்கள் வானத்திலிருந்து குதிப்பாங்களான்னு. ஆக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு, ஜனநாயகம், குடிமை பொருள், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் அதெல்லாம் பெற்றுத் தருவார்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் 40 நமதே நாளை நமதே, இப்படி வெற்றி பெற்ற திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, சிறுத்தைகள் கூட்டணி இந்த தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய 5 ஆண்டு காலத்தில் மீட்ட உரிமைகளை மீட்டு கொடுப்பாங்க, மீட்டு கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு. வாழ்க udhayanidhi, வாழ்க ஸ்டாலின், வளர்க கருணாநிதி, வாழ் 40 நமதே நாளை நமதே. இதுதான் திமுகவுடைய கோஷம். நாமும் இதை நம்பி காத்திருப்போம். ஓட்டு போட்ட மக்கள்,
அது நீங்க எங்க சொல்லிட்டீங்களோ அப்படின்றத வந்து நான் ஒரு நிமிஷம் யோசிச்சேன் சார்.
மக்கள்மா மக்கள், நம்ம மக்கள் பிரதிநிதி தானே. மக்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை தான் நம்ம சொல்கிறோம்.